பாவி பாவிடா நீ, பைபிளில் பச்சை குத்தக்கூடாதுன்னு போடுது, இவ்வளோ பெரிய வார்த்தை நெஞ்சில் பச்சை குத்திருக்க, நீ எல்லாம் பரலோகம் போவியா அப்படின்னு சொல்லி இயேசுவை பற்றி நான் ப்ரீச் பண்ணுற எல்லாத்துலேயும் இதை ஒரு குறையா வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலர் மெசேஜ் பண்ணி கேட்பீங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு என்ன தான் சொன்னாலும் புரியாது, பட் இருந்தாலும் அஃபீஷியலாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறேன். ஓகே, போயிடலாமா? வார்த்தைக்குள்ளே போயிடலாமா? பைபிளில் வந்து பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு காலம் ரெண்டு இருக்குது. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு சொல்லி இருக்குங்க. நான் தெளிவு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடு காலத்தில் லேவியராகம்னு ஒரு புத்தகம் இருக்குது. பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தெட்டாவது வசனத்தில் இந்த வசனத்தை எல்லாருமே எடுத்துருவாங்க. செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறி கொள்ளாமலும் அடையாளமான எழுத்துக்களை உங்கள் பேரில் குத்தி கொள்ளாமலும் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். ஆமா, அவர் தான் கர்த்தர், அவர் தான் நம்மளை படைச்சாரு, இது அவருடைய உடம்பு தான். ஆனா வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா,
செத்தவனுக்காக கீறிக்காதீங்க. என் ஃப்ரெண்டு செத்துட்டாரு, அவர் ஞாபகமாக குத்திக்கிறேன், என் கேர்ள் ஃப்ரெண்டு பேரை குத்திக்கிறேன் அப்படிலாம் குத்தாதீங்க. அதுக்காக ஆண்டவருடைய வார்த்தையை குத்தலாம். ஆனால் இந்த வார்த்தையை நான் ஏன் குத்துனதை தெளிவுபடுத்துறேன், இந்த வார்த்தையினுடைய வாழ்க்கையே மாற்றி. ஓகே, புதிய ஏற்பாட்டு காலத்துல பிலிப்பு பட்டணத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினது, அதாவது நாலாவது அதிகாரம் பதிமூணாம் வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன். இந்த வார்த்தை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை ஒரு வார்த்தை மாற்றும் அப்படின்னா ஒரு ஆறுதலின் வார்த்தை. இப்போ ஒருத்தன் சோகமா இருந்தானா அவனுக்கு போய் ஒரு வார்த்தை ஆறுதலா மச்சான் நான் இருக்கேன்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு பூஸ்ட் வரும். அது மாதிரி இந்த ஒரு வார்த்தை என்டையர் லைஃபே மாத்துச்சு. ஓகே, அதனால மோட்டிவேஷனாக கையில குத்திருப்பேன், என் வண்டியில, என் கார்ல, என் டிஸ்பிளேல எல்லாத்துலேயுமே அந்த வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை நான் என் ரட்சிப்புக்குள்ள மாடிச்சு, என்னால் என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டாங்க, இன்னைக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும் இந்த ஒரு வார்த்தைனால. அதனால தான் நான் குத்துனேன். அதனால போய் நீங்களும் வந்து செத்தவனுக்காக தான் நான் கீறக்கூடாது, ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை நான் குத்துனா என்ன அப்படின்னு நான் சொல்லி யாரையும் மோட்டிவேட் பண்ணல, அது உங்களுடைய விருப்பம். ஓகேவா? ரெண்டாவது, பச்சை குத்துனவெல்லாம் நரகத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லி வேதத்தில் எங்கேயுமே வார்த்தை கிடையாதுங்க. பச்சை குத்துறது வந்து பாவம் அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக இன்னைக்கு நிறைய பாவமான காரியங்கள், அவலட்சணமான காரியங்கள் நிறைய பேர் குத்திக்கின்னு மூஞ்ச இழுத்துக்கின்னு காதை இழுத்துலாம் இருக்காங்க. இதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா தலைமயிரை சுற்றியும் சவரம் பண்ண பழைய ஏற்பாட்டில் இருக்கு, புதிய ஏற்பாட்டில் அப்படிலாம் இல்லை. அதுக்காக பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. உன்னை அதிசயங்களை காண போனன்ற ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை இங்கே தான் இருக்கு. கர்த்தர் இன்னும் காரணம் இருக்கு. பழைய ஏற்பாடு காலம் புதிய ஏற்பாடு காலம் இல்லை. புதிய ஏற்பாடு காலத்தில் கர்த்தர் நிறைய காரியங்களை உடச்சி மாற்றிருக்காருங்க. அதுக்காக போய் டேட்டு போட்டுக்கோங்க நான் யாரையும் திரும்பியும் சொல்ல வரல, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் சொல்ல வரேன், இதை குத்துனா பாவி, இப்போ நரகத்துக்கு போயிடுவான் அப்படின்லாம் எங்கேயுமே கிடையாது. ஓகே, ஒரு சில வார்த்தைகளை தெளிவுபடுத்துறேன். இன்னொரு ஒன்று பார்த்தீங்கன்னா லைக் ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்துல அந்த பதினாறாவது வசனம், நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமா இருக்கிறார் என்றும் அறியாது இருக்கிறீர்களா? நமக்குள்ளதான் ஆண்டவர் இருக்காரு. ஓகே, இது அவருடைய ஆலயம் ஃபுல்லாவே சரீரம். ஓகே, ஆண்டவர் என்ன தெரியுமா, இதை நான் கேட்டேன், ஆண்டவரே நான் பச்சை குத்தினேன், ஒரு ஆர்வத்துல குத்தினேன், ஆர்வ கோளாறுல என்ன பண்ண, நான் ஜெபம் பண்ணும்போது இது எடுத்துருவா, எடுக்கலாம், காசு கொடுத்தா எடுத்துடலாம், தெரியும்ல உங்களுக்கு. எடுத்தோன்னே நான் பரிசுத்தவான் நீதிமான்லாம் கிடையாது. அதுக்காக இப்ப நம்ம பண்ண பாவம்லாம் பாவத்தெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, இல்லைன்னா சொல்ல, நமக்காக தான் வந்தார், ஒரு ரசித்து மறுத்தினார், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. பட் வசனம் அடுத்தது பாருங்களேன், ஒரு ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவன் தே அவனை தேவன் கெடுப்பார், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஓகே, தேவனுடைய ஆலயத்தை தொடர்ந்து கேத்துனே தான் ஆண்டவர் அச்சு விட்டுருவார், முச்சே விட்டுருவார். ஓகே, பரிசுத்தமாக வாழ்றதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்காரு. இந்த பச்சை குத்துனதுனால இது வந்து இதுவும் அவருடைய ஆலயம் தான். மூக்கு குத்திக்கோ, காது குத்திக்கோன்னா வேதத்துல இருக்குது. லிப்ஸ்டிக் போடு, பவுட்ரு போடு, முடி இப்படி விட்ட கோடு போடாத, இந்த மாதிரி ட்ரெஸ் போடு, அந்த மாதிரி ட்ரெஸ் போடு. உண்மையை சொல்கிறேன், அப்ராட்ல எத்தனையோ பாஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லைக் நிறைய பாஸ்டர்ஸை நான் கையை விட்டு எண்ணிட்டுலாம் இருக்க முடியாது, நிறைய பேர் குத்திருக்காங்க.
லைக் அதுக்காக அவங்கள பார்த்து நீங்களும் பண்ணுங்க, அவங்க கல்ச்சர் வேற, இவங்க கல்ச்சர். நோ நோ, தேவன் ஒருவரே. அங்கேயும் அவங்க தான், இங்கேயும் வேற கல்ச்சர் மாறி இருக்கு. அதுக்காக குத்துங்க நான் யாரையும் திரும்பியும் சொல்லுங்க, அது உங்களுடைய விருப்பம். உங்க பாஸ்டர் இப்போ என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்தி கிறிஸ்து இவன் வந்து விட்டான், இவனை தான் இந்த மாதிரி கள்ள போதகர்கள் எழும்புவார்கள் இவனை போல அப்படின்ட்டு வந்துருவாங்க. ஓகேவா? நான் தயவுசெய்து சொல்றேங்க, நீங்க போய் கடைசி காலம்னு ஒன்று இருக்கு, பழி வாங்குதல் தேவனுடையது. ஓகே, பழி வாங்குதல் எனக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, பழி வாங்குதல் எனக்குரியது, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் கம்முன்னு இருங்க, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கடைசி காலத்துல கடைசி நாள்ல மரித்ததுக்கு அப்புறம் மறுரூபமாக்கப்படுவோம். ஓகே, இதெல்லாம் இருக்காது. அவர் எப்படி படைச்சாரோ வேற ரூபம், அந்த ரூபம் யாருக்குமே தெரியாது. ஓகே, மரித்தவர்கள் எல்லாம் மறுரூபமாகும், அந்த மறுரூபத்தப்போ இருக்காது. இன்னும் ப்ரீச் பண்றதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க, அதெல்லாம் ப்ரீச் பண்ண மாட்டாங்க. குறை சொல்றதுக்குன்றதுக்கு தான் இந்த மாதிரி ஒருத்தனை எப்படி கீழே தள்ளலாம், இந்த உலகமே அப்படிதான். ஓகே, கிறிஸ்தவே குறை சொன்னாங்க, நான் யார் ஒரு சின்ன பையன் சோம்பு குறை சொல்றாங்க. இன்னைக்கு வந்து எல்ஜிபிடி கியூ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, அதை பத்தி பேச சொல்லியிருப்பீங்க. கண்டிப்பா அதை பத்தி நான் தனியாக ஒரு வீடியோ போறேன். அதை பத்தி யாருன்னா பேச சொல்லுங்க, பயம். ஓகே, அச்சு விட்டுருவாங்க, பயம். ஆண் ஆண், பெண் பெண்ணோட அவலட்சணம் மாதிரி, அது அன்பெல்லாம் கிடையாது. அது தேவன் ஆண்டவர் வந்து தேவன் வந்து எப்படி படைச்சாருன்னா ஆண் பெண் பெண் ஆணுக்கு பெண்ணு பெண்ணுக்கு ஆணுன்னு தான் படைச்சாரு. இந்த மூணு நாள்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேதம் தெளிவாக சொல்லுது. அதை பத்தி நம்ம அப்புறமேட்டு ஒரு வீடியோ போடலாம். அதை பத்தி பேசணும்னா கம் கமெண்ட்ல ஒரு தம்ஸ் அப் போட்டுருங்க. ஓகே, அதுல தெளிவா இருக்குங்க. அது இல்லாம நரகத்துக்கு போறது யார் அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்களேன், அந்த வெளிப்படுத்தல் புதிய ஏற்பாட்டுல வெளிப்படுத்தல் யோவான் எழுதியிருப்பார் ரொம்ப அழகா. இருபத்தோராவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, பயப்படுறவன், அவிசுவாசி, அருவருப்பானவன், கொலை பண்றவன், விபச்சாரம் பண்றவன், சூனியம் பண்றவன், விக்கிர ஆராதனை பண்றவன், பொய் பொய்யரும் பொய்யர் அனைவரும் பொய் பேசினா கூட போயிடுவாங்களாம். ஓகே, ஆனா இங்க அவங்கெல்லாம் இரண்டாம் மரணமாகிய அக்கினி கந்தகமும் எரிகிற இதுல பங்கு. செத்து போனாலும் அவர் வரும்போது எழுப்புவார், மறுரூபமாக வாப்பா நல்லது பண்ணியா இப்படி வந்துட்டு, கெட்டது பண்ணியா போய் அங்க போய் எரி திரும்ப அவள்தான். எரினா போய் பட்டுன்னு எரியலாம் மாட்டோம். காலம் காலமா நான் அதை பத்தியான ஒரு சில வீடியோக்கெல்லாம் சொல்றேன். பரலோகம் நரகம்ன்ற ஒன்று இருக்கா இல்லையா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமா பயந்து மனம் திரும்புவீங்க. இன்னைக்கு நம்ம பண்ற பாவத்துக்கெல்லாம் நம்ம நினைச்சுன்னு இருக்கோம் இது ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த ஏழு வாழ்க்கை ஏழு ஜென்மம்லாம் கிடையாது. நித்திய நித்தியமா ஒரு வாழ்க்கை இருக்கு. அது பரலோகமும் இருக்கு, நரகமும் இருக்கு. அதுவும் நித்தியம் தான், இதுவும் நித்தியம் தான். நம்ம பண்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் பங்கு அங்க இருக்கு. அவனவனுக்கு தக்க பலனை அளிக்க இதோ வருகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பச்சை குத்துறதுனால, இந்த மாதிரி முடி வெட்டுறதுனால, இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறதுனால ஒருத்தருக்கு இடரல் உண்டாக்குதா? தயவுசெய்து இந்த பச்சை குத்துறதுனால இடரல் உண்டாக்குது, மதி குத்திக்கிறாரு அதனால நான் குத்துறேன்னா அதெல்லாம் குத்தாத. உனக்கு பிடிச்சா குத்திக்கோ. ஓகே, ஆண்டவர்கிட்ட பதில் நீ சொல்லிக்கோ. ஓகே, இது எனக்கு பத்திரிக்கை, நான் ஆண்டவர்கிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு அவரு சொல்லிட்டாரு இவரு சொல்லிட்டாரு, நீ பரிசுத்தவான் இல்ல. அப்பா நான் சொல்றேனே, ஒருத்தனுக்கு ஒருத்தனை நீதி தீர்க்கிறதுக்கெல்லாம் நம்ம கிடையாது. நீதிபரர் அவர் தான், நியாயாதிபதி அவர் தான். ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? சும்மா வந்துட்டு பச்சை குத்திட்டே நீ பாவி கீவி வேதத்துல நிறைய இருக்குங்க ப்ரீச் பண்றதுக்கு. அவன் அவன் இன்னைக்கு வந்து அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சுன்னுக்கிறான், பெண்கள் வந்து அடுத்தவன் புருஷனை வச்சுன்னுக்கிறாங்க, அடுத்தவன் காசை அபகரிக்கிறாங்க. இன்னைக்கு அநேக அக்கிரமமான காரியங்கள் நடக்குது, அநேக பாவமான காரியங்கள் இருக்குது. அதெல்லாம் சொல்லி அவங்கள திருத்து பொய் பேசுறது, லைக் விபச்சாரம் பண்றது, இந்த வாலிப பசங்கெல்லாம் ஏகப்பட்ட வழிமுறைகள், போதை வஸ்துகள் கடுமையா இருக்காங்க. நானும் அப்படிலாம் அடிமையா இருக்குன்னு தான் என்னை மீட்டு கொண்டு வந்தாரு. இன்னைக்கு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை சுட்டி காட்டி கர்த்தருக்குள்ள இருக்கிறவங்களையும் பின்மாற்றத்துக்கு அடைய வைக்கிறது இந்த ஒரு கிறிஸ்துவ உலகமா இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், எதை ப்ரீச் பண்ணணும்? கிறிஸ்துவ அன்பை ப்ரீச் பண்றதுக்கு வந்தார். அந்த அன்பை சொல்லி கொடுத்து அவங்களை எப்படி மாற்றும், அதாவது கிறிஸ்துவுக்குள்ள மாற்றுறது இல்லை, மனமாற்றம் அடையணும். அதையும் தெளிவுக்கிறேன். கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல. திரும்பியும் தெளிவுபடுத்துறேன், கிறிஸ்தவம் மதம் கிடையாது அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க நிறைய பேர். என்ன மதவெறி புடிச்சவன்றீங்க. அதை பற்றியான ஒரு வீடியோ அப்புறமேட்டு போடுறேன். இவ்வளோ தூரம் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் கிடைச்சுன்னா கமெண்ட்ல ஒரு தம்ஸ்அப் போட்டுருங்க. உண்மையை சொல்கிறேங்க, நான் பாவியாக இருந்தால் எனக்கான பலனை கடைசி நாட்களில் நான் பெற்றுக்கொள்கிறேன். Okay, people who are all interested to following me, like உங்களுக்கு முடிஞ்சால் எனக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், நானும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். கர்த்தர் என்னோடு இருக்கிறாருன்றதை நான் தெளிவாக உணர்றேன். I am blessed in the name of Jesus Christ. He's came for me, He's died for me, He's arise for me, right now He's with me, His word lead me. I know very well. Okay, எனக்காக எனக்காக வந்தார், மரித்தார், உயிர்த்தார், எழுந்தார், இன்றும் என்னோடு வாசம் செய்து என்னை அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ண வைக்க போறாரு. I will make it happen. Something crazy his name, sure I know. Okay, so please, அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான் தான் கேட்காத காட்டிலும் ஆண்டவர் உங்களை குறித்து என்ன வச்சிருக்கான்றதை நீங்களும் போய் கேளுங்க. மென்டார்ஸ் வேணும் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் நிறைய பேர் நிறைய பேரை குழப்பிட்டு இருக்காங்கங்க. ஓகே, நான் தெளிவாக இருக்கேன். இதனால் ஆண்டவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுதான் என்னை வந்து பரலோகத்துக்கு வர்றதுக்கு தடை பண்ணுது அப்படின்னா கர்த்தர் இதை அப்படியே எடுத்து போடுவாருங்க இயேசுவின் நாமத்தில். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி இது இதை நானே எடுக்கலனாலும் அவரே எடுத்து போடுவார். நான் ப்ரேயர் பண்ணுறேன். I feel Jesus strictly said don't worry, cool, don't do again அப்படின்னு சொல்லி. ஏன்னா என்ன தெரியுமா ஒன்னே ஒன்று சொன்னார் ஆண்டவர், இது மாதிரி நீ குத்தும் போது வலிச்சது இல்லடா, இது என் நான் உனக்கு கொடுத்த உடம்புடா, அந்த வலி எனக்கு உனக்கான வலியை சிலுவையில் நான் சுமந்தேன்ல. ஓகே, க என்னோட க கைகளில் ஆணி அறையப்பட்டது, உனக்காக அடிக்கப்பட்டேன், அவ்வளோ அடி நீ இந்த மாதிரி குத்திக்கணும், அந்த ஒரு ஃபீலிங் தான் ஆண்டவர் ப்ரேயரில் சொன்னார். ஆமாம் ஆண்டவரே நான் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் எதையும் குத்திக்க மாட்டேன் ஆண்டவரே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. மேபி இது ஆண்டவருடைய எண்ணன்றது காட்டிலும் உனக்கு வலிக்கும்னு ஒரு பெரிய ஆக்சுவலாக அவர் அதான் சொன்னார். ஓகே ஆண்டவர் நான் இதை எடுத்துடணுமான்னு கேட்குறேன். இல்லை இல்லைடா வேணாடா விட்டுரு, இதுக்கப்புறம் பண்ணாத அப்படின்னு சொன்னார். ஒருவேளை இப்போ இந்த வார்த்தையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் பண்ணாதீங்க, பிடிச்சா நீங்கள் பண்ணுங்கன்னு நான் மோட்டிவேட் பண்ணல. அதுக்கப்புறம் அதுக்கு தான் சொல்லுவானுங்க கிறிஸ்து அந்தி கிறிஸ்து இவன் குத்தி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு மறுரூபமாக்கப்படுவோன்னு சொல்லி வேதத்தில் போட்டிருக்காங்க. மறுரூபம் எப்படி ஆக்கப்படுவோன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கடவுளா? இல்லையே, நீங்கள் நியாயாதிபதியும் கிடையாது. அதான் நான் என்ன சொல்றேன்னா, சத்தியம் எவ்வளவோ இருக்குங்க வேதத்தில், அதை ப்ரீச் பண்ண மாட்டாங்க இவங்க. தேவையில்லாதது ஒருத்தனை எப்படி கீழே உழ வைக்கலாம், எப்படி மடிச்சு ஃபோல்ட் பண்ணலான்றது தான் இந்த உலகம் பார்த்துன்னு இருக்குது. Not only the Christian, everyone will do like that. So நான் ஒரே ஒரு விஷயம், God and then you, the divine connection is the most important role. Holy Spirit உங்களுக்கு என்ன சொல்கிறாரு, ஒரு கெட்டதுன்னு படுதுன்னா பண்ணாதீங்க. ஓகே, உங்களுக்கு பச்சை குத்திக்கணும் அப்படின்ற தோணுது, அது கெட்டதுன்னா பண்ணாதீங்க. ஆனால் வேதத்தில் எங்கேயும் பச்சை குத்துனா நீ நரகத்துக்கு போய்டு, அது ஒரு பாவ பாவத்திலும் பிரதான பாவம்லாம் எங்கேயுமே போடல. அப்படின்னா காது குத்தக்கூடாது, மூக்கு குத்தக்கூடாது, தேவனுடைய ஆலயம் கண்டதையும் துண்ணக்கூடாது. நல்லா தொப்பை போட்டுனுக்குறாங்க பாருங்க பெரிய பெரிய பாஸ்டர்ஸ்லாம், அதெல்லாம் பண்ணக்கூடாது. நல்லா போகிற இடத்தெல்லாம் பிரியாணி கொடுக்குறான்னு வாங்கி சாப்பிட்டு இல்லை தேவனுடைய ஆலயம் நீ எப்படி போடலாம்? இப்போ செருப்பு போட்டால் திட்டுறீங்களா புல்பீட்டில், போடக்கூடாது. ஆ அப்போ செருப்பு போட்டு நடக்கவே கூடாது. தேவனுடைய ஆலயம் நீ ஏன் செருப்பு போட்டுனுக்குற? ஓகே, தேவையில்லாத ப்ரீச்சிங், தேவையில்லாத நான் அன்வான்ட் ப்ரீச்சிங், அதெல்லாம் கேட்டு தேவையில்லாத குழப்பிக்காதீங்க. கர்த்தரிடத்துல ஒரு டிவைன் கனெக்ஷன், கன்சிஸ்டன்சி கனெக்ஷன் வச்சிங்கன்னா அவர் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். Is clear me in my mind. இயேசுவின் நாமத்தை அவருடைய பிரசன்னத்தில் அந்த ஹோலி ஸ்பிரிட் என்ன பிரசன்னம் கிளியராக எனக்கு சொல்லி கொடுத்த இந்த வார்த்தையை நான் பத்து நிமிஷம் பேசியிருக்கேன். புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுன்னா கர்த்தரோட இணைங்க, கன்சிஸ்டன்சியாக அவரோட இருங்க. அவர் உங்களுக்கு ஒன்று பெரிய காரியங்களை செய்வார். பிரதர் சிஸ்டர், உங்கள் எல்லாருக்காக நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வாராக. ஓகே, யாரும் பச்சை குத்தாதீங்க. ஏய் என்னடா இவ்வளோ நேரம் சொல்லிட்டு சொல்லிட்டேன், யா எஸ் வேணாம் குத்தாதீங்க, வேணும் அது உங்களுடைய விருப்பம். பட் கடைசியில் கணக்கு அவர் கொடுக்கணும். ஏன்னா என் கணக்கு வந்து அவர் நான் சொல்லிட்டேன், அவர் பார்த்துப்பார். இதுக்கப்புறம் பண்ணாதேனாரு, நான் பண்ண போகிறதில்ல. Maybe you don't do like that. If you want you can, whatever. Okay, bye, God bless you.